Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கொடுக்கும் ஒரு நல்ல வருடமாக அமையணும்னு நான் மனமாற வேண்டிக்கிறேன். Sri Astrovision சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கணும்னு பார்க்கலாம். புதிதாக ஒரு ஆண்டு பிறந்துட்டாலே இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற விதமா இந்த ஜனவரி மாதம் எல்லாருக்கும் நல்ல விதமா அமையுங்கிற நம்பிக்கையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். கும்பம். கும்பராசிக்கு இந்த மாதம் ஒரு நல்ல பலனே காத்துட்டு இருக்கு. ஏழரை சனியோட பிடியில இருக்கிற கும்பராசிக்காரர்கள் இப்போ ஜென்ம சனியோட ஆதிக்கத்துல இருக்கீங்க. கும்பராசிக்காரர்களோட நிலைமைய வெளியே சொல்ல முடியாதபடி அவ்வளவு மோசமா இருக்கு. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு அனுபவம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம். அவங்களுடைய வயதுக்கு ஏற்ப, தொழிலுக்கு ஏற்ப, குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ப சனி வந்து மன அழுத்தத்துக்கு உங்களை ஆளாக்கிட்டு இருக்கார். அதுல இருந்து விடுபடுற ஒரு நல்ல சூழ்நிலை இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. கும்பராசியில அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கு. இப்ப இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்க தான் கடுமையா பாதிக்கப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா இப்போ உங்களுடைய நட்சத்திரத்துலதான் சனி போயிட்டு இருக்கு. இப்ப சனி ஒரு பாவ கிரகம் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனாலதான் இவ்வளோ ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு. ஏன்னா சனி வந்து ஒரு ஒளி இல்லாத இருள் கிரகம். ஒரு இருள் வந்து உங்களுடைய ராசியை, உங்களுடைய மனசை ஆக்கிரமிச்சிருக்குதுன்னு தான் அதுக்கு அர்த்தம். அதனாலதான் இருள் சூழ்ந்த உங்களுடைய மனசு எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கு. இப்ப இந்த மாதம் என்ன ஆகுது? சுக்கிரன் உங்களுடைய ராசியில வந்து அமர போறார். சனிக்கு ஆப்போசிட்டான ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒளியை வச்சிருக்கிற ஒரு கிரகம். அவர் வந்து உச்ச நிலைக்கு போகிற ஒரு நிலைமையில இருக்கார். அடுத்த ராசிக்கு மூவ் ஆகிற போது அவர் உச்ச, அதாவது ஒளி உச்ச நிலையை அடைய போறார். அதனால இப்பவும் சுக்கிரனோட ஒளி வந்து அதிகமாக தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள ஒரு கிரகம் வந்து உங்களுடைய ராசியில அமரப்போகுது. இப்போ என்ன ஆகுது? உங்களுடைய ராசியில ஒளி வந்துருச்சு. அப்போ உங்களுடைய மனக்கழக்கம், மன அழுத்தம் எல்லாம் காணாம போயிடுது. சனியும் ஒரு சுபத்துவ பிளானட்டா மாறிட போறார். சனிக்கும் சுக்கிரன் கிட்ட இருந்து ஒளி கிடைச்சதுனால உங்களுக்கு சனியால ஏற்படுற கஷ்டங்கள் இந்த மாதம் இருக்காது. ஒரு டெம்பரவரி ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்க போகுது கும்பராசிக்காரர்களுக்கு. இதுவே பெரிய விஷயம் தானே. ஏன்னா கஷ்டத்தையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை, நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி வந்து உங்களுக்கு விடிய போகும் இந்த வருஷத்தோட ஆரம்பமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்துல இருந்து உங்களுக்கு ஜென்மச்சனி விலகி பாதசனி ஆரம்பமாகுது.
குருவோட பார்வையும் உங்களுக்கு மே மாதத்துல இருந்து கிடைக்க போகுது. அதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியா, ஒரு முன்னேற்பாடா இப்போ ஜனவரி மாசம் ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுதுன்னே வச்சுக்கலாம். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப எதிர்பார்க்க போற ஒரு ஆண்டாதான் இருக்கும். உங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கிற ஒரு ஆண்டாதான் இருக்க போகுது. கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிர்ஷ்டமானவர்கள் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழரை சனி விலகிறதுக்கு இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு. ஆனா கூட அடுத்த மே மாதத்துல குருவோட பார்வை உங்களுடைய ராசி மேல விழறதுனால உங்களுடைய ஏழரை சனி அமைப்பு எல்லாமே மே மாதத்திற்கு அப்புறம் விலகன மாதிரி ஒரு அமைப்பு தான் ஏற்படும். உங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே பறந்து போகும் மே மாதத்திற்கு அப்புறம். அதனால கும்பராசிக்காரர்கள் ரொம்ப தைரியமா இருக்கலாம். ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குடும்பத்துல சில பல பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு தான் இருக்கார். பண விஷயத்திலையும் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு இருக்கார். கையில பணமே தங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறார். பணம் வருது, பணம் உங்களுக்கு வராம இல்லை, பணம் வருது. ஆனா வந்த சுவடு தெரியாம அது காணாம போயிடுது. அவ்வளவு செலவுகள். குரு வந்து நாலாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்தையும் பாக்குறதுனால உங்களுக்கு வீடு கட்டுற யோகம், வீடு வாங்குற யோகம் இது எல்லாமே ஏற்படுது. அவர் வந்து சில சுப விரயங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்துறார். விரய செலவுகள் அதிகமா இருக்கு. செலவுகள் அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு பணம் வந்து வரதும் தெரியறதில்ல, போறதும் தெரியறதில்ல. இந்த மாதிரி அமைப்பு தான் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கு. இந்த மாதம் பதினொன்றாம் இடத்துல ஏன் ரெண்டு கிரகங்கள் இருக்கிறதுனால அதுவும் ரொம்ப நல்லபடியா இருக்கு. உங்களுடைய கணவன் மனைவி அமைப்பு எப்படி இருக்கு? கணவன் மனைவிக்குள்ள பல கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே தான் இருந்தது குடும்பத்துக்குள்ள பிரச்சனை. ஏன்னா சனியோட பார்வை ஏழாம் இடத்துக்கு விழுந்ததுனால இந்த மாதிரி அமைப்பு ஏற்படும். இப்போ வந்து அந்த ஏழாம் இடத்துக்கு சுக்கிர பார்வை விழுறதுனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஒற்றுமை ஏற்படும். இது வரைக்கும் பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் கூட இப்போ ஒன்று சேர்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால உங்களுடைய கணவனாலேயோ மனைவியாலேயோ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு உதவி, ஒரு ஆதாயம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அடுத்ததா உங்களுடைய ஐந்தாம் அதிபதியான புதனும் ஐந்தாம் இடத்தை நேரா பாக்குறார். ஐந்தாம் அதிபதிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த இடத்துல ஏற்கனவே செவ்வாய் அமர்ந்திருக்கார். அவர் கொஞ்சம் உங்களுடைய குழந்தைகள் வழியில கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாலும் புதனோட பார்வை வந்து அதை நிவர்த்தி பண்ற அமைப்பா இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் வந்து நல்ல அமைப்புல தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா புதன் இருக்கு. அதனால இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானமும் செயல்படுது. ஓரளவுக்கு கும்பராசிக்கு இந்த மாதம் எல்லா கிரகமும் ஒரு பாசிட்டிவான சூழ்நிலையில மாறுது.
கும்பராசி மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? மாணவர்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப அற்புதமா இருக்கு. ஏற்கனவே நாலாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுடைய கல்விக்காக நீங்க வெளியூர்ல தங்கி இருக்கிறது, வெளிநாட்டுக்கு போறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கு. வீட்டுல இருந்து வெளியே போய் தங்கி படிக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதன் மூலம் உங்களுக்கு நல்லதுதான் நடக்குது. இந்த மாதமும் உங்களுக்கு அதே சூழ்நிலை தொடர்ந்துட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம புதன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால படிப்புல நீங்க சிறந்து விளங்குற ஒரு தருணமா இருக்கும் இந்த மாதம். மனசுலயும் உற்சாகம் இருக்கும். மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி இதுல வந்து சக்சஸ் பண்ணுவோமா, பாஸ் ஆகுவோமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் நீங்கி ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு பிறக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமா அமைய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.